கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தரின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நான் இப்போது நின்று கொண்டிருக்கிற இடத்தை பாக்குறீங்களா? இந்த இடம் கேரளா மாநிலத்திலே தேயிலை தோட்டங்கள் அதிகம் இருக்கிற ஒரு பகுதி. பாருங்க, ஒரு சின்ன கப்புல ஒரு சின்ன டம்ளர்ல நமக்கு முன்பாக வருகிற டீ, அந்த தேயிலை, அந்த தேநீர், அதை தயாரிக்கப்படுவதற்கு எவ்வளவு நாட்கள் ஆகிறது, எவ்வளவு மக்கள் அந்த சுமையை முதுகில சுமந்து கொண்டு இந்த மேடு பள்ளங்களை ஏறி இறங்கி பிரயாசப்பட்டு இந்த தேநீரை எடுக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு நிறைய ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த மாதிரி காரியங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? இந்த இடம் மிகவும் அழகான எழில் சூழ்ந்த ஒரு இடம். நிறைய மேகங்கள், மேடுகள், பள்ளத்தாக்குகள், எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு தேயிலை தோட்டங்கள். இந்த பூமியே எவ்வளவு அழகு பாத்தீங்களா? நம்ம பூமியை கர்த்தர் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாரு. இந்த மாதிரி மலைகள், பாலைவனங்கள், பனி பிரதேசங்கள், ஆறுகள், கடல்கள்னு சொல்லி கர்த்தர் பார்த்து பார்த்து சிருஷ்டித்திருக்காரு இல்லைங்களா? ஆனா இதை சுற்றுலா தலம்னு சொல்லி அநேக ஜனங்கள் வருகிறார்கள். இது சுற்றுலா தலம், இங்கே போய் நம்ம நேரம் செலவிட வேண்டும், வெயில் காலங்கள்ல இங்க வந்தா நல்ல இளைப்பாறலாம், குளிரா இருக்கும்னு சொல்லி அநேக ஜனங்கள் வந்து போகிறத நம்ம பார்க்க முடியுது. பாருங்க, இந்த சுற்றுலா தலங்களே இவ்வளவு அழகா, ரம்மியமா, கண்களுக்கு நல்ல இனிமையா, பார்ப்பதற்கு குளிர்ச்சியா, நேரம் செலவிடுவதற்கு ரொம்ப நன்மையா இருக்கும்னு சொன்னா, கர்த்தர் இனி வரும் நாட்கள்ல ஒரு புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்க போகிறார் இல்லையா? அதை உண்டு பண்ண போகிறார். அந்த புதிய வானமும் புதிய பூமியும் எப்படி இருக்கும், அதனுடைய அழகு எப்படி இருக்கும் பாருங்க. இப்போது நாம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை, இப்போது நாம் இங்கே இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற கொஞ்ச நாள் வாழ்க்கை இது முழுமையானது கிடையாது. இது மாத்திரம் கிடையாது. இதற்கு பின்பு பரம எருசலேமிலே இயேசுவோடு கூட நாம் நித்திய நித்தியமாய் வாழப்போகிற அந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா? வெளிப்படுத்தின விசேஷத்துல படிச்சீங்கன்னா அந்த புதிய எருசலேம், அந்த நகரம் எப்படி இருக்கும், அது எப்படி எப்படியெல்லாம் கர்த்தர் செய்திருக்கிறாரு, என்னென்ன ரத்தினங்கள்லாம் இருக்குது, என்னென்ன பொன் வீதிகள் எல்லாம் அங்க இருக்குதுன்னு விளக்கமாக எழுதப்பட்டிருக்கிறது இல்லைங்களா? அந்த புதிய வானமும் அந்த புதிய பூமியும் அந்த மகிமையும் பார்க்கும்போது இந்த அழகெல்லாம் அதோடு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. ஒரு போதகர் ரொம்ப நாளுக்கு முன்னாடி சொல்லி நான் கேள்விப்பட்டேன், கர்த்தருடைய மகிமை அவர் மீண்டுமாய் வருகிற போது, அவருடைய இரண்டாம் வருகையில வருகிற போது, நம்மை எடுத்துக்கொள்ளும் போது, நாம் அந்த மேல் வானத்திலே மத்திய வானத்திலே கர்த்தரோடு கூட இருக்கும் போது, நமக்காக கர்த்தர் உண்டு பண்ணுகிற அந்த 1000 வருட அரசாட்சிக்கு பின்பாக நமக்காக உண்டு பண்ணுகிற அந்த புதிய எருசலேம், அந்த புதிய வானம், புதிய பூமி பாருங்க.
புலி கூட புல்லை தின்னுமாம், அப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரியான புதிய வானமும் புதிய பூமியும் கர்த்தர் நமக்காக கொடுக்கவிருக்கிறார் இல்லையா? அதோடு ஒப்பிடும்போது இந்த காட்சிகள் எல்லாம் ரொம்ப சும்மா, ரொம்ப சாதாரணம், அதுதான் ரொம்ப பெரியது. இந்த காட்சிகளை நாம் 1000 முறை பார்த்தாலும் கூட அந்த மகிமையான புதிய வானத்தையும் புதிய பூமியையும் அந்த புதிய எருசலேம் நகரத்தையும் நமக்காக கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த ஸ்தலத்தையும் ஒரு செகண்ட், ஒரு நொடி பொழுது பார்ப்பதற்கு கூட ஈடாகாதாமா. அது அப்படியாக கர்த்தர் பார்த்து பார்த்து நமக்காக செய்கிறாராமா. சரிங்க பிரதர், அதெல்லாம் சரிதான், எனக்கு இன்னைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? ஏசாயா 66ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. ஏசாயா 66ஆம் அதிகாரத்துல 22ஆம் வசனம், நான் படைக்க போகிற புதிய வானமும் புதிய பூமியும் எனக்கு முன்பாக நிற்பது போல உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாத்தீங்களா? கர்த்தர் உண்டு பண்ண போகிற, கர்த்தர் படைக்க போகிற அந்த புதிய வானம் புதிய பூமி, இந்த வானம் இந்த பூமியே இவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு சொன்னா புதிய வானமும் புதிய பூமியும் எவ்வளவு அழகா இருக்கும். அந்த புதிய வானத்தை போல புதிய பூமியை போல உங்களுடைய சந்ததியும் உங்களுடைய நாமமும் நிற்கும்னு சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இல்லையா? ஆண்டவரே, நீங்க உருவாக்க போற புதிய வானம் புதிய பூமி அது எவ்வளவு மகிமையா இருக்கும். அதே போல என்னுடைய சந்ததி இருக்குமா? என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பேர பிள்ளைகள் இருப்பாங்களா? கர்த்தர் சொல்றாரு இல்லையா? அவரை நம்பிவிட்டால், அவரை நாம் ஏற்றுக்கொண்டால் நம்முடைய 1000 சந்ததிக்கும் அவர் இரக்கத்தை காட்டுகிறவர் இல்லையா? அதே போல கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய சந்ததி, உங்களுடைய நாமம், உங்களுடைய பெயர் புதிய வானத்தை போலவும் புதிய பூமியை போலவும் இருக்கும். அதை போல மகிமைப்படுத்துவேன்னு கர்த்தர் சொல்றார். என்னையா பிரதர், என்னையா, நான் அதுக்கெல்லாம் தகுதி இல்லையே அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை அவர் அவருடைய பிள்ளையாக தகுதிப்படுத்தி இருக்கிறார். அவருடைய புத்திரர்களாக உங்களை தகுதிப்படுத்தி இருக்கிறார். ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் தகுதிப்படுத்தி இருக்கிறார். அந்த புதிய வானத்தை புதிய பூமியை கர்த்தர் உங்களுக்காகத்தான் ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். ஒவ்வொருவரும் அதற்காக ஆயத்தமாக வேண்டும். கர்த்தருடைய வருகைக்காக ஆயத்தமாக வேண்டும். ஆண்டவர் மேக கூட்டங்கள் நடுவிலே இரண்டாவது அவருடைய வருகை இருக்கும் இல்லையா? அந்த வருகையில நாமளும் காணப்படணும் இல்லையா? ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்று கர்த்தரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு இறுதி வரை விசுவாசத்திலே நிலைத்திருக்கிறவன் தான் ரட்சிக்கப்படுவான்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார் இல்லையா? அதற்காக நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். நாம் மட்டும் கர்த்தருடைய வருகையிலே காணப்பட்டால் போதாது. நம்முடைய அக்கம் பக்கத்தினர், நம்முடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், நாம் பார்க்காத இந்த ஜனங்கள், நம்ம தேசத்துல இருக்கிற ஜனங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய வருகையிலே காணப்படணும். அந்த புதிய வானத்திலையும் புதிய பூமியிலையும் அவர்களும் இருக்க வேண்டும்னு சொல்லி நம்ம நினைக்கணும். அதுக்காக ஜெபிக்கணும் இல்லையா? இன்று நாம் அதற்காக ஜெபிப்போமா? இவ்வளவு அழகான வானங்களையும் பூமிகளையும் படைத்த கர்த்தர் எவ்வளவு ஜனக்கூட்டத்தை படைத்திருக்கிறார். எவ்வளவு லட்ச லட்சமான கோடி கோடியான ஜனங்கள் இருக்கிறாங்க. எல்லாருமே கர்த்தருடைய வருகையில காணப்படணும் இல்லையா? உங்களுடைய நாமமும் உங்களுடைய சந்ததியும் மட்டும் எப்பொழுதும் மகிமையா இருந்தா போதுமா?
நாம மட்டும் வாழ்ந்திருந்தா போதுமா? அநேகர் இந்த சிலாக்கியத்தை அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் இல்லைங்களா? அதனால கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா? இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் படைக்க போகிற இந்த புதிய வானத்தையும் புதிய பூமியையும் நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய எண்ணற்ற ஜனங்கள், இந்த இந்திய தேசத்துல இருக்கிற ஜனங்கள், இந்த மக்கள் உம்மை அறிந்து கொள்ள வேண்டும், அவர்களும் அந்த இடத்திலே பங்கு பெற வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். அந்த புதிய வானத்துல புதிய பூமியில உம்முடைய வருகையில நாங்கள் காணப்படுவது போல ஒவ்வொரு ஜனங்களும் காணப்பட நீர் கிருபை செய்யும், கிருபை செய்யும், எல்லாரையும் ரட்சியும். ஒரு பொறுப்புள்ள கரத்துக்குள்ள இந்த இந்திய தேசத்தையும் மக்களையும் கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட தேசம் உம்முடைய ஆசீர்வாதத்தினால் என்றென்றும் நிலைத்திருக்கிறதற்காக, நிறைந்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.